ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாரியை தான் காட்டுறாங்க. அப்போ எல்லாருமே இருந்துட்டு இருக்கும்போது அங்கே மாயா மட்டும் இல்லை. அப்போ மாயா எங்கே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது சங்கரபாண்டி சொல்கிறாங்க, மாயா எங்கே போயிருப்பாங்க, கோயிலுக்கு தான் போயிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உடனே வந்து மாரி கேட்குறாங்க, என்ன கோயிலுக்கா போயிருக்காங்க அப்படிங்கும்போது, ஆமாம் மாரி, நீ என்னென்னா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவ, ஆனால் அந்த மாயா இருக்கிறாங்களே கோயிலே கதின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்கிறாங்க, எனக்கு என்னமோ மாயாவாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது அப்படிங்கும்போது அப்போ குடும்பத்தில் உள்ள அவளருமே சொல்கிறாங்க, ஆமாம் தாரா அத்தை இந்த மாதிரிலாம் சாமிலாம் கும்பிட மாட்டாங்க, ஆனால் இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவங்க சாமியே கதின்னு இருக்கிறாங்க, அதனால அவங்க மாயாவை தான் இருக்கணும் அப்படின்னு மாறிக்கிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கவும் மாரி வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அவங்க கண்டிப்பாக வந்து மாயாவே கிடையாது தாராதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரி நான் போய் மேலே போய் குழந்தைய பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே பார்த்தோம்னா அவங்க ரூமுக்கு வராங்க. அப்போ சூர்யா நல்லா தூங்கிட்டு இருக்கவும் குழந்தைய பார்க்குறாங்க. அங்கே குழந்தைய காணல, குழந்தை விளையாடிட்டு இருந்தா அந்த பொருள் மட்டும் செதறி கிடக்குது. இதை பார்த்ததுமே மாறி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது குழந்தைய காணல, குழந்தைய அங்கே தானே உட்கார வச்சுட்டு இந்த பொம்மையெல்லாம் அவட்ட கொடுத்துட்டு போனா அவளும் விளையாடிக்கிட்டு இருந்தா, இப்போ என்னன்னா குழந்தைய காணல, இவரும் நல்லா தூங்கிட்டு இருக்கிறாரு, அப்போ எங்கே போயிருப்பா தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாறி வந்து ஒவ்வொரு இடமா தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ கீழே வந்ததுமே எல்லாரும் கேட்குறாங்க என்னாச்சு அப்படிங்கும்போது மாறி சொல்கிறாங்க, குழந்தைய காணல அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே எல்லாரும் குழந்தை எங்கே போயிருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வீடு ஃபுல்லாக தேடிட்டு இருக்கிறாங்க. அப்போ குழந்தைய காணல் அப்படின்னு எல்லாரும் சொல்லவும் மாறி உடனே கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க. அவங்க சத்தம் கேட்டு சூர்யா ஓடி வராங்க. என்னாச்சு மாறி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது குழந்தைய காணலைங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சூர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. இத்தனை பேர் இருந்துட்டு இருக்கிறீங்க, குழந்தை என்ன பண்ணுனீங்க, உங்களுக்கு குழந்தை கவனிக்கிறது தவிர வேற என்ன வேலை அப்படின்னு சொல்லி சூர்யா திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ பார்வதி சொல்றாங்க, மாறி ஏற்கனவே குழந்தை 3 தடவை காணாம போயிருக்கிறா, இப்பவும் காணாம போயிட்டாலுமே என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும் போது மாறி உடனே அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா அங்கே மாயா வராங்க. மாயாவை பார்த்ததுமே மாறி சொல்றாங்க, இந்த வாரால இவ தான் என் குழந்தைய வந்து ஏதோ செய்துட்டா அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே சூர்யா சொல்றாங்க, மாறி நீ இந்த மாதிரிக்கெல்லாம் அவசரப்பட்டு ஏதாவது பேசிட்டு இருக்காத, நீ அவங்க மேலே இப்படிலாம் பழி போட்டுட்டு இருக்காத மாறி அப்படின்னு சொல்லவும் அப்போ மாறி சொல்றாங்க, இல்லை எனக்கு கண்டிப்பா தெரியும், இவங்க வந்து மாயாவே கிடையாது, இவ தாரா தான், இவங்க தான் வந்து என் குழந்தைய ஏதோ செய்திருக்கணும், இங்க பாரு ஒழுங்கு மரியாதை என் குழந்தைய கொடுத்துரு அப்படின்னு அவங்க வந்து மாயா கிட்ட சொல்லிட்டு இருக்கோம். அப்போ மாயா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன மாதிரி என் மேலே போய் இந்த மாதிரிலாம் பழி சுமத்திக்கிட்டு இருந்தேன், நான் வந்து கோயிலுக்கு தான் நான் போயிட்டு வரேன், குழந்தைய பற்றி எனக்கு உண்மையிலே தெரியாது, குழந்தை வேற எங்கேயும் போயிருக்காது, இங்கே தான் இருக்கும் அப்படிங்கும்போது குழந்தை ஒன்றும் இங்கே கிடையாது, உனக்கு தெரியாமல் எதுவுமே இங்கே நடக்கிறது இல்லை, நீ தான் என் குழந்தைய ஏதோ செய்துட்ட, ஒழுங்கு மரியாதை என் குழந்தைய கூட அப்படின்னு மாறி வந்து மாயா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்பவும் குடும்பத்தில் உள்ள அவளுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, மாறி இந்த மாதிரிக்கு சண்டை போட்டுட்டு இருக்கா, என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கும்போது சூர்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாறி நான் சொல்றதை கேளு, நீ அவங்கள பத்தி தப்பா சொல்லிட்டு இருக்காத, நான் சொல்றதை கேளுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா ஒருத்தர் வந்து குழந்தையோட வராரு. அவரை பார்த்ததுமே சூர்யா வந்து ஓடி வராங்க. என்னங்க என் குழந்தை கிடைச்சிருச்சு, குழந்தை எங்க இருந்தா அப்படிங்கும்போது, என்னங்க குழந்தை இந்த மாதிரிக்கே ஜாக்கிரதையா பாத்துக்க மாட்டீங்களா, குழந்தை ரோட்ல வந்துட்டு இருந்தா, கார்காரன் வர வந்துட்டு இருந்தா, நான் தான் குழந்தைய காப்பாத்தி நான் தூக்குனேன், அப்பதான் எல்லாருமே சொன்னாங்க இந்த குழந்தை வந்து இந்த வீட்டில் உள்ள குழந்தை தான் அப்படின்னாங்க.
அதனால தான் குழந்தைய கொடுத்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வந்தேன், குழந்தைய பார்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் குழந்தைய வந்து கொடுத்துட்டு போகவும் இதை பார்த்ததுமே மாரி வந்து உடனே குழந்தைய வந்து தூக்கிட்டு அவங்க முத்தம் கொடுத்துட்டு அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ சூர்யா சொல்றாங்க, போருமா மாரி, அவங்க மேல எந்த தப்பு இல்லைன்னு இப்ப மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு தான் அப்படின்னு சொல்லும்போது அப்ப மாரி வந்து மாயா கிட்ட வந்து சொல்றாங்க, எனக்கு தெரியும் இந்த குழந்தைய நீ தான் ஏதோ செய்திருக்கிற, இப்பவும் நான் நம்பிக்கையா தான் சொல்லுது அப்படிங்கும்போது நீங்க வேணா இவங்களை வந்து மாயான்னு சொல்லிட்டு இருக்கலாம், ஆனா நான் சொல்றேன் இவங்க மாயாவே கிடையாது தாரா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாரி குழந்தைய தூக்கிட்டு மேல ரூமுக்கு போயிருந்தாங்க. அவங்க பின்னாடியே சமாதானப்படுத்துறதுக்காக சூர்யாவும் பின்னாடியே வராங்க. அப்ப மாரி ரூம்ல வந்ததுமே குழந்தைய வச்சு அழ ஆரம்பிக்கவும் உடனே வந்து சூர்யா வந்து சமாதானப்படுத்துதாங்க. ஏன் மாதிரி நீ இந்த மாதிரிலாம் நடந்துகிட்டு இருக்கிற, அவங்க நீ நினைக்கிற மாதிரிக்கு தாரா அம்மா கிடையாது, அவங்க மாயா, அவங்க வந்து இங்க வரவே மாட்டேன்னு சொன்னாங்க, நான் தான் அவங்கள வற்புறுத்தி இங்க அழைச்சிட்டு வந்தேன், ஆனா அதுக்காக நீ இந்த மாதிரிலாம் அவங்கள போட்டு அவமானப்படுத்திட்டு இருக்காது அப்படிங்கவும் அப்ப மாரி சொல்றாங்க, நீங்க வேணா என்னன்னாலும் சொல்லிக்கிடுங்க, ஆனா நான் சொல்றேங்க அவங்க வந்து மாயா தான் அப்படிங்க, மாயா கிடையாது தாரா தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ உடனே சூர்யா சொல்றாங்க, ஏன் மாதிரி நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற, தாரா அம்மாவுக்கு தான் என்ன நடந்துச்சுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம கண் முன்னாடி தானே எல்லாமே அவங்களுக்கு நடந்துச்சுது, அப்படி இருக்கும்போது ஏன் நீ நம்ப மாட்டேங்கிற அப்படிங்கும்போது நீங்க என்னனாலும் பேசிக்கிடுங்க, ஆனா என்கிட்ட ஆதாரம் இல்லாதனால தானே நீங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா நான் என்ன சொன்னாலும் நீ கேட்கற நிலைமை கிடையாது, ஐயோ நான் மாயா அம்மாவை போய் சமாதானப்படுத்திட்டு வரேன், அவங்க என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா வந்து கீழே இறங்கி வராங்க. அப்போ மாயா வந்து சோகமாக அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ சூர்யா வந்து மாயா கிட்ட சமாதானப்படுத்தவும் அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை சூர்யா நான் இதுக்கு மேலே இங்கே இருக்க மாட்டேன், நான் வரமாட்டேன்னு தானே சொன்னேன், ஆனால் நீ தானே என்னை வற்புறுத்தி இங்கே கூட்டிகிட்டு வந்த, ஆனால் நான் வந்து இப்படிலாம் வந்து மாறி நினப்பான்னு சொல்லிக்கிட்டு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, நான் இங்கேருந்து கிளம்பி நான் காசிக்கே போயிருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து சூர்யா வந்து தடுக்கிறாங்க, இல்லைம்மா நீங்கள் போகக்கூடாது, மாறி ஏதோ கோவத்தில் இந்த மாதிரிக்கு பேசிட்டா, குழந்தைய காணலன்னு சொன்னதுமே அவள் வந்து பதட்டமாயிட்டா, அதனால தான் தப்பாக பேசிட்டா, கண்டிப்பாக உங்களை சீக்கிரமாகவே புரிஞ்சுப்பாமா, நீங்கள் சமாதானப்படுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டு சூர்யா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மாரி வந்து அவங்க மாயாவை பற்றியே நினச்சிட்டு இருக்கும்போது அப்போ மாயா அவங்க ரூமுக்கு வராங்க. உடனே வந்து மாரி கிட்ட சொல்கிறாங்க, மாரி நான் சொல்கிறது கேளு, நீ நினைக்கிற மாதிரிக்கு நான் வந்து தாரா கிடையாதும்மா, நான் மாயா அப்படிங்கிறாங்க. உடனே மாரி முறைச்சி பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு தெரியுது, உன் நிலமை புரியுது, நீ வந்து தாராவால் எந்த அளவுக்கு நீ பாதிக்கப்பட்டிருந்தேன்னா நீ இப்படிலாம் அவன் மேலே கோபமாக இருக்கிறேன்னு எனக்கு புரியுது, அந்த அளவுக்கு அந்த தாரா வந்து உங்ககிட்ட மோசமாக நடந்திருக்கிறா, அதனால தான் நீ இந்த அளவுக்கு கோபமாக இருக்கிற, நான் அவளை போலே இருக்கிறனால தான் உனக்கு என் மேலே கோவப்பட ஆரம்பிச்சிட்டேன், அதனால எனக்கு வந்து நான் உன் மேலே கோவப்படவே மாட்டேன், எனக்கு எல்லாமே உன் நிலைமை புரியுது, நீ கொஞ்சம் சமாதானப்படு, நான் வந்து தாரா கிடையாதும்மா, உண்மையிலேயே நான் மாயாமா அப்படிங்கிறாங்க. அப்போ மாரி வந்து நீ வந்து தாரா கிடையாது, நீ மாயா தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க ரொம்பவே கோவத்தோட பேச வராங்க. இப்படி தான் அந்த கதையை எடுத்துட்டு போறாங்க. வந்திருக்கிறது வந்து தாரா தான் அப்படின்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்தில் மாறி கண்டுபிடிச்சுவாங்களா, அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.